Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். யாழ்ப்பாணத்துல இளம் குடும்ப பெண் ஒருவர் தன்னுடைய உயிரை வந்து மாய்த்து கொண்டிருக்கிறார். அதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்க முதல்ல வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், அண்மை காலமாக இலங்கை நாட்டிலே இருந்து தங்களுடைய வேலை வாய்ப்புகளை தேடி அல்லது தங்களுடைய குடும்ப பொருளாதார நிலையை வந்து முன்னேற்றி கொள்ற விதமா வந்து பல நாடுகளுக்கு செல்கிறார்கள். அது சின்ன நாடாக இருந்தாலும் சரி, பெரிய நாடுகளாக இருந்தாலும் சரி, சில பேர் வந்து தங்களுடைய இருக்கிற இருக்கிற பணத்தை வச்சு வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள். ஆனா சில பேர் என்ன செய்யணும்னு சொன்னா தங்களுடைய குடும்ப நிலையை எப்படியாவது முன்னேற்றி விட வேண்டும் என்பதனை கருத்தில் கொண்டு கடன் வாங்கி செல்கிறார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல வந்து இளவால பகுதியில ஒரு குடும்ப பெண்மணி இருந்திருக்கிறார். அவர்களுக்கு வந்து இரண்டு பிள்ளைகள். அவருடைய கணவர் வந்து இங்க இருக்கிற நபர்கள்ட்ட வந்து வெளிநாடு செல்வதற்காக பணத்தை பெற்று அதன் பிற்பாடு வெளிநாடு சென்றிருக்கிறார். வெளிநாடு சென்றதன் பிற்பாடு அவரால் வந்து அந்த கடனை வந்து கட்ட முடியல. அதன் காரணமாக என்ன நடந்திருக்குன்னு சொன்னா அந்த இரண்டு பிள்ளைகளின் தாயாகிய, அதாவது முப்பத்தி ஆறு வயது நிரம்பிய அந்த இளம் பெண்ணுக்கு வந்து கடனை வந்து உடனடியாக கட்ட சொல்லி பிரஷர் கொடுத்திருக்கிறார், அதாவது அழுத்தத்தை வந்து கொடுத்திருக்கிறார். அதன் காரணமாக அந்த பெண் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா மன அழுத்தத்துக்குள்ளாகி தன்னுடைய உயிரை வந்து மாய்த்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே இது வந்து யாழ்ப்பாணத்துல ஒரு சோகமான சம்பவமா பதிவாக இருக்கு என்று சொல்லணும். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சம்பவத்தை கேட்டோடனே இந்த படங்கள்ல பாக்குற மாதிரியான ஒரு நினைவு எனக்கு வந்துச்சு. நிறைய படங்களை பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கடனை வாங்கிட்டு போனோன்னே அது வந்து பல வகையில வந்து அவை வந்து வெரட்டினோம். அந்த வகை அந்த ஒரு நினைவு வந்து என்னுடைய மனதுக்கு வந்து வந்து போயிடுச்சு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா அந்த பெண் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட விடயம் தொடர்பாக பார்த்தோம்னா அந்த இரண்டு பிள்ளைகளும் வந்து இப்போ வந்து ஆஹ் ஆதரவின்றி நிற்கிறார்கள் என்றுதான் சொல்லணும். ஏன்னு சொன்னா தகப்பன் வந்து வெளிநாட்டுல, இப்ப தாய் வந்து மரித்து போயிருக்கிறார். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கணவன் வந்து வெளிநாட்டுக்கு போனதன் நோக்கமே தங்களுடைய பொருளாதார நிலையை முன்னேற்றணும் அல்லது வந்து தன்னுடைய குடும்பத்தை வந்து வெளிநாட்டுக்கு எடுக்கணும், எவ்வாறாயினும் நாங்க வந்து முன் முன்னோக்கி போகணும் என்ற என்ற ஒரு எண்ணத்துல தான் அவர் கடனை வாங்கி வந்து அவர் வந்து நம்பிக்கையோட வெளிநாடு சென்றிருக்கலாம். ஆனா இப்ப அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாகிவிட்டது என்றுதான் நாங்க சொல்லணும். முக்கியமா என்னத்துக்காக அந்த நபர் வந்து வெளிநாட்டுக்கு போனாரோ அந்த விஷயத்தை வந்து ஒரு அடிப்படையை கூட இழந்து விட்டார் என்றுதான் சொல்லணும். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில இவ்வாறான சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சில சம்பவங்கள் வந்து வெளியில வாரையில, சில சம்பவங்கள் வந்து இவ்வாறு வெளியில வருகிறது. நீங்க முக்கியமா நீங்க ஒரு செயலை செய்றீங்கன்னு சொன்னா என்னுடைய திராணிக்கு இந்த செயலை வந்து செய்ய முடியுமா, என்னுடைய பிள்ளைகள் குடும்பம் இருக்குது, அதற்கேற்றவாறு நாங்க வந்து யோசிச்சு தான் எதையுமே வந்து செய்யணும். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாட்டுக்கு போனா எல்லா கடனையும் கட்டிவிடலாம் தானே என்ற எண்ணத்துல வந்து போயிட்டு அங்கிருந்து அவர் உழைக்கிறது பத்தாது வந்து அல்லது அங்க உழைக்கிறது வந்து அவருடைய செலவுக்கே அங்க செலவழிஞ்சு விடும். அதன் காரணமாக இங்க வந்து இருக்கிற அவர்களுடைய உறவுகளை வந்து பிளாக்மெயில் பண்றதால அல்லது வந்து ப்ரெஷர் கொடுக்கறதால அவர்கள் வந்து தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து அதிகமாக காணப்படுகிறது. ஆனா அந்த பெண்மணி வந்து பண பணம் கொடுக்கணும் என்ற ஒரு அழுத்தத்தின் காரணமாக உயிரிழந்திருக்கிறார். இது வந்து அந்த விசாரணைகளின் அடிப்படையில வந்து இந்த தகவல் வந்து வெளிவந்திருக்குது. உண்மையிலேயே ஒரு மிகவும் சோகமான சம்பவமா பதிவாகி இருக்குது. உண்மையிலே இந்த சம்பவம் தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதையும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். சில பேர் நினைக்கலாம், இந்த நபர் வந்து கடன் வாங்காம இங்கே இருந்து அந்த குடும்பத்தை பார்த்திருந்தா அந்த குடும்பம் வந்து ஓரளவுக்காக நல்லா இருந்திருக்கும் என்றவாறு நீங்க யோசிக்கலாம். சில பேர் சொல்லியிருக்கலாம், அந்த கடன் கொடுத்தவர்கள் வந்து ஆக்கினப்படுத்தாம இருந்திருக்கலாம், அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லலாம். அவர்கள் வந்து பணத்தை கொடுத்திருக்கிறார்கள், நீங்க சொல்வதும் சரிதான். உண்மையிலேயே எல்லாருடைய பக்கமும் தவறு இருக்கிறது என்றுதான் சொல்லணும். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வாறு இந்த பணத்தை கொடுத்துட்டு அந்த ப்ரெஷர் பண்றன்றது உண்மையிலேயே வந்து அவருடைய அந்த வாழ்வையே இழக்காத உயிர் ஒன்று பிரிகிறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. உண்மையிலேயே இது ஒரு தண்டனைக்குரிய விஷயம்தான். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.